Guys, இது வரைக்கும் நம்ம எத்தனையோ bus travel vlogs, bus travel ரிவ்யூஸ்னு cover பண்ணியிருக்கோம். பட் இது வரைக்கும் நம்ம பார்த்துடாத ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னைக்கு பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. Yes, welcome to Ken Travels bus travel review. நமக்கு எப்போவுமே இந்த சன்செட் ஆகிற ஈவினிங் கோல்டன் ஹார் தாங்க. ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், வீடியோஸ் கேப்சர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த பெஸ்ட் டைம்னு நான் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டைமில் கேப்சர் பண்ணுறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான டைம், ஒரு சூப்பரான லொக்கேஷனில் நம்ம Ken travels வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கோம். Ken Travels Coimbatore to Chennai service புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. Chennai to Coimbatore and Coimbatore to Chennai ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. எம்ஜி கிளைடர்ஸ் பாரத் பென்ஸ் சேசிஸில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான MG Gliders luxury bus, fully AC sleeper பஸ்ஸை இந்த ரூட்டில் ரன் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி தான் ஃபுல் ஸ்ட்ரெச் நம்ம chennai வரைக்கும் ட்ராவல் பண்ணி அவங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, என்ன டைமிங்கில் ரீச் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்க்கிங், இப்போ பார்க்கிங் வந்தாச்சு. பார்க்கிங் லொக்கேஷனில் இருந்தோ இல்லை வந்து போர்டிங் லொக்கேஷனில் இருந்தோ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணோம், ஒரு சீனிக்கான லொக்கேஷன் சூஸ் பண்ணோம். ஸோ டக்குனே நீங்கள் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. சூப்பரான ஒரு லைவரியோட கொடுத்துருக்காங்க பஸ்ஸு. ஸோ எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்டீரியருக்குள்ளே போயிடலாம். எம்ஜி கிளைடர்ஸோடைய ஃபுல்லி ac sleeper இன்டீரியர்ஸ்குள்ளே இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? எம்ஜி இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் எல்லாமே வந்து பக்காவாக கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி பஸ் வாங்குற ஓனர்ஸும் அதை கேட்டு வாங்கிடுறாங்க. நல்லா சூப்பர் லக்ஸரியஸ் இன்டீரியர்ஸை கேட்டு வாங்கிடுறாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல சூப்பரான இன்டீரியர்ஸாக எம்ஜியோடைய கலர்னு ஒன்று இருக்கும், அந்த ப்ரௌன் கலரு, அதையே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
இந்த ஒரு வியூ பாருங்களேன். ஆக்சுவலி இப்போ நம்ம பஸ்ஸுக்குள்ளே ஒரு சைடு அப்பர் பர்த்து சிங்கிள் பர்த்லேருந்து இந்த எடுத்துகிட்டு இருக்கேன். செம்மையாக தெரியுதுல்ல? அது இந்த பர்த்தோடு வச்சு பார்க்கும்போது சூப்பர் ஃப்ரேமாக தெரியுது. வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட் ப்ளூ ஆயில் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, எந்த வண்டியாக இருந்தாலும். முக்கியமாக இந்த BS6 வேரியண்ட்டில் இந்த ஆட் ப்ளூ ஆயில் ரெகுலராக வண்டிக்கு ஊற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த எக்ஸ்டீரியர் லைவரி பாருங்களேன், சூப்பராக கொடுத்துருக்காங்களே. அந்த ஒரு கலர் கான்ட்ராஸ்ட், ஒரு grey colour and orange colour, அது ஆரஞ்சு இல்லை சாஃப்ரான் கலர், ஒரு மாதிரி ஒரு டார்க் சாஃப்ரான் கலர் கொடுத்து ஒரு பெரிய சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி. ஸோ இவங்களுடைய லோகோவே அதுதான், Ken ட்ராவல்ஸோட லோகோ அங்கே இருக்கும். கொஞ்சம் க்ளோஸில் போய் காட்டுறேன். அந்த லோகோவிலே பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட லோகோவை தான் அவங்க பெருசாகவே ஒரு சிங்கத்தை வச்சு அந்த லைவரியே வந்து அது சூப்பராக்கியிருக்கு. Ken ட்ராவல்ஸோடைய சிங்கம் லோகோவை பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் இந்த ஒரு லோகோ எம்ஜி. யூஸ்வலாக வந்து எம்ஜி பாடி எப்படி இருக்கும், எம்மு ஜின்னு தனித்தனியாக இருக்கும். பட் ஒரு லோகோ டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. இந்த பஸ்ஸில் தான் ஃபஸ்ட் டைம் நான் அதை பார்க்குறேன். ஸோ கைஸ், நம்மளுடைய பார்க்கிங் Ken ட்ராவல்ஸோடைய பார்க்கிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் போர்டிங் பாயிண்ட் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் போர்டிங் இது malumichampatti. ஸோ அந்த இடம் தான் வந்து ஃபர்ஸ்ட் போர்டிங்காக கொடுத்துருக்காங்க. நான் இன்னைக்கு ஜேர்னியில் புக் பண்ணியிருக்கிறது coimbatore to Chennai full stretch அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிங்கிள் அப்பர் பர்த் புக் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்த் ரோ நான் புக் பண்ணும்போது அந்த ஒரு சீட்டு தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ ஃபிஃப்த் ரோவில் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்த்துடலாம் சஸ்பென்ஷன் எப்படி இருக்குன்னு. பாரத் பென்ஸ் எனக்கு ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப பிடிச்ச ஒரு சேசிஸாக மாறி இருக்குது. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து லேலாண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த வாட்டி BS6 வேரியண்ட்டில் பாரத் பென்ஸ் ஒரு படி மேலேயே போயிட்டான். எனக்கு இந்த வாட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாரத் பென்ஸ் சேசிஸ் பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இன்றைக்கும். நம்ம லைனாக போர்டிங் பாயிண்ட்ஸோட சேர்த்து இந்த கேபின் ரைடை கவர் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் அமெனிட்டிஸ், அதை பற்றி சொல்லணும் இல்லையா? நம்மளது வந்து அப்பர் பர்த்து தான். அப்படியே டக்குன்னு யாரும் வரல, லோவர்லேயே உட்காந்து அமெனிட்டிஸ் சொல்லிடுறேன். ஏன்னா மேலே கீழே இந்த பக்கம் டபுள் பர்த்து எல்லா அமெனிட்டிஸும் சேம் தான். எப்பயும் போல் நம்ம வந்து ஸ்லிப்பர்ஸை கழட்டி வச்சுட்டு பர்த்தில் ஏறுவோம்.
வேறு என்னங்க, ஒரு சூப்பரான இன்டீரியர்ஸ்க்கு ஒரு சூப்பரான அம்யூனிட்டி கொடுக்கணும்ல, எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எடுத்த உடனே பளிச்சுன்னு ரீடிங் லைட் பண்ணிடலாம், சூப்பராக ஒர்க் ஆகுது. அட்ஜஸ்டபிள் ஏசி வெண்ட்டு மேலே mobile holder, mobile charging point, ஒரு பேக் ரெஸ்ட்டு, நல்லா ஃப்ளஃபியான பில்லோ, அதுக்கப்புறம் குளிருக்கு நல்லா திக்கான பெட்ஷீட்டு அண்ட் அவங்களோட லோகோ. இங்கே பார்த்தீங்களா, இந்த லோகோவிலே அந்த சிங்கம் போட்டிருக்கு. நல்லா சூப்பராக அந்த சில்கி ஃபினிஷில் ஒரு பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் கால் வைக்கும் இடத்துல ஒரு பெரிய இது லக்கேஜ் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. நல்லாவே பெருசாகவே இருக்குது. நான் வந்து பிரகாஷ் பில்ட்டில் வந்து அதை நான் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனாக கொடுக்கலாம்னு. எம்ஜியில் பார்த்தீங்கன்னா அது நல்லா பெருசாகவே கொடுக்குறாங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டர் அதோட சேர்ந்து இருக்குது. ப்ளஸ் இன்னொரு அட்ஜஸ்டபிள் ஏசி வெண்ட்டு, சைட் ஸ்க்ரீன்ஸும் ரெண்டுமே நல்லா நீட்டாக இருக்குது. அண்ட் பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே அவங்க பிராண்டிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு 500 ml water பாட்டிலும் கொடுத்துட்றாங்க. பளிச்சுன்னு ஒரு சைட் ஸ்ட்ரிப் லைட்டு. நீங்கள் வந்து எக்ஸ்டீரியர் ஷார்ட்ஸ் பார்த்துருக்கும்போது சைடில் வந்து அந்த கோல்டன் கலர் ஸ்ட்ரிப் லைட்டிங் பார்த்துருப்பீங்க. ஸோ வழக்கமாக எல்லா பஸ்ஸஸ்லையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி பேசஞ்சர்ஸ் போர்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட போகிறாங்க. fare பார்த்துருவோம். fare என்ன ஃபேருக்கு வந்து இன்றைக்கி டேட்டில் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்னா coimbatore to chennai 1200 ருபீஸ்க்கு நான் புக் பண்ணியிருக்கேன். Single berth, single upper berth. But இந்த fare வந்து வேரி ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் டேல நான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ வீக்கெண்டு இல்லை ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் டைம்னா யூஸ்வலாக சொல்கிறது தான் நான். ஆம்னி பஸ்ஸஸை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்டு, ஹாலிடேஸு, ஃபெஸ்டிவல் டைம்லலாம் price டிஃபர் ஆகும். அண்ட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடட் பாயிண்ட்டு, நீங்கள் யூஸ்வலாக அந்த தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் யூஸ் பண்ணி bus booking பண்ணுறதை விட இவங்களுடைய வெப்சைட்டில் டேரெக்டாக புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஏஜென்ட் கமிஷன் சார்ஜஸ்லாம் எதுவும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் ஒவ்வொரு ட்ராவல்ஸும் அவங்களுடைய ஓன் வெப்சைட் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் Ken ட்ராவல்ஸும் kentravels.com அப்படிங்கிற வெப்சைட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். தேர்ட் பார்ட்டி ஆப்ஸை விட உங்களுக்கு வந்து கம்மியான சார்ஜாக புக் பண்ணதுன்னா கண்டிப்பாக அது நமக்கு லாபம் தானே. அடுத்து என்ன, கேபின் ரைடு தாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவே ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கேபின் ரைடு ஆரம்பிப்போம். பட் இந்த வாட்டி நம்ம பிக்கப் பாயிண்ட்ஸ்லேருந்தே ஆரம்பிப்போம்.
மரம் நல்லா இருக்கு.
டைட் பண்றதோட உடஞ்சிருச்சு.
டைட் பண்றதோட உடஞ்சு.
ஆ.
10:15, 10:15.
Ukkadam பாலம், Ukkadam பாலம் சூப்பராக இருக்குல்லங்க.
10:15. ஆ ஆ
coimbatore சிட்டி போர்டிங்கை கவர் பண்ணும்போது தான் இதோ இந்த மாதிரி Ukkadam பாலம்லாம் கவர் பண்ண முடியுது.
ஆ சரி.
செம பெரிய பாலங்க இது, சூப்பராக இருக்குல்ல.
ஆமாங்க.
ப்ரோ இன்னைக்கு வியாழக்கிழமையும் சரியா கிளம்பினே தெரியல ப்ரோ.
முன்னாடி
அதான் காரையுமே எடுக்கிறானான்னு கேளு.
Gandhipuram போர்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா டிராவல்ஸ்க்கும் மெயின், கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய எல்லா டிராவல்ஸ்க்கும் மெயினான ஒரு போர்டிங் பாயிண்ட்டு. நீங்கள் booking இல் வந்து சர்ச் பண்ணும்போது வரக்கூடிய டைமிங் gandhipuram போர்டிங் பாயிண்ட் டைமிங்காக தான் இருக்கும்.
அதே ஸ்டோர் ரூம்ல வச்சிருந்தோம்ல, கண்ணு படாம வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுறாங்க சொன்னாங்களே.
ஆ
avinashi தாண்டி அந்த erode பவானி பைபாஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து salem வரும், salem பிக்கப்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே உளுந்தூர்பேட்டை வழியாக chennai போயிடும். இதுதான் வந்து எக்ஸாக்டான பிக்கப் பாயிண்ட்ஸ். நம்ம வந்து நம்ம பஸ் கவர் பண்ண போற எக்ஸாக்டான பிக்கப் பாயிண்ட்ஸ். அதே மாதிரி chennai யில பாத்தீங்கன்னா chennai யிலயுமே வந்து பாத்தீங்கன்னா OMR cover பண்றாங்க. எப்படின்னா இப்ப நம்ம வந்து செங்கல்பட்டு தாண்டினதுக்கு அப்புறம் வண்டலூர்ல இருந்து ரைட் எடுத்தா கேளம்பாக்கம் ரோடு இருக்கு பாத்தீங்களா. ஸோ அந்த வழியா கேளம்பாக்கம் போய் அங்கிருந்து OMR வழியா வேளச்சேரி வழியா கோயம்பேடு வரைக்கும் இவங்க டிராப் கொடுத்துருக்காங்க chennai யில.
சதீஷண்ணா, ஆ கிளம்பிட்டேண்ணா.
The next day.
காலை வணக்கம் காய்ஸ். உளுந்தூர்பேட்டையில இருந்து உளுந்தூர்பேட்டை ரெஸ்ட் ஸ்டாப் நிறுத்திருக்காங்க. காலை வணக்கம்லாம் இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுராத்திரின்னு சொல்லலாம். 2:15 தான் ஆகுது டைமு. அதுக்குள்ள உளுந்தூர்பேட்டை ரீச் பண்ணிட்டாங்க. தூங்குனதும் தெரியல, எந்திரிச்சதும் தெரியலங்க. ஏன்னா வந்து முன்னாடி நாள் நைட்டு தூக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால சீக்கிரமே தூங்க போயிட்டேன். காலையில கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன ஒரு டைமிங் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. 2:15க்குலாம் உளுந்தூர்பேட்டை வருவாங்கன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கல. கொஞ்சம் லேட் ஆகும் தான் நினச்சேன். பட் பிஃபோராகவே போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சூப்பரான டைமிங் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இதை தாண்டியும் ஒரு கேபின் ரைட் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஏன்னா ஜாஸ்தி வந்து நம்ம அந்த சைடு coimbatore சைடு போர்டிங் பாயிண்ட்ஸோட விட்டுட்டோம். பட் இங்கே உளுந்தூர்பேட்டை சைடில் ஏர்லி மார்னிங் கேபின் ரைடு நிறைய ஓவர்டேக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க. செம்ம கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, உள்ளே போய் தூங்குனதும் தெரியல, எந்திரிச்சதும் தெரியல. கரெக்டாக தூங்க போனது. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்ட் ஸ்டாப்பில் அண்ணன் கத்துனதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வந்தது. அண்ட் இந்த ரெஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பாலாஜி பவன். மோஸ்ட்லி உளுந்தூர்பேட்டையில் நிறைய ஆம்னி பஸ்ஸஸ் நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்பாட்டாக இருக்குது. நல்ல ஸ்பாட்டுங்க. ரெஸ்ட் ரூம் நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் என்ன, அமௌண்ட் பே பண்ணி அந்த 5 ரூபா கொடுத்து ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் பல ரெஸ்ட் ரூம்ஸ் அந்த 5 ரூபா வாங்குறதே இல்லை. பட் இங்கே வாங்குறாங்க. பட் நல்லா நீட்டான ரெஸ்ட் ஸ்டாப்பு, ஒரு சின்ன டீ பிரேக்கு. வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
போலாங்களா?
கைஸ், இப்போ நம்ம உளுந்தூர்பேட்டை டோல், அதாவது செங்குறிச்சி டோல்லாம் தாண்டியாச்சு. செகண்ட் கேபின் ரைடை கவர் பண்ண போகிறோம். அண்ட் இது வரைக்கும் அண்ணன் தான் ஓட்டினாரு. எங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிச்சு உளுந்தூர்பேட்டை ரெஸ்ட் ஸ்டாப் வரைக்கும் அண்ணன் ஓட்டியிருக்காரு. அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாபு.
பாபு. சூப்பர்ண்ணா. இதுக்கப்புறம் வந்து செகண்ட் டிரைவர் அண்ணா, அவர் அப்படியே கேர்ஃபுல்லாக திரும்பட்டும். அவர் பேர் என்னண்ணா?
அவர் பேர் சூரிய பிரகாஷ்.
ஓகேண்ணா.
பாருங்க,
ஐயோ மழை, ஓ மழை பெஞ்சா ஓட்டவே முடியாது.
அதான்
அதுதான்.
ரோடு தான் அங்கே ரோடு தான் சரியில்லை. ஆனால் டிராஃபிக் அவ்வளோ பாருங்க.
ஓகே ஓகே, மழை வேற பேஞ்சு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக பயங்கர மழை போல். அது நிற்கிதுங்க, 1 கிலோமீட்டர் தாண்டி நிற்கும் போல் அந்த பக்கம். இது எப்போவுமே நடக்கிற கதையாகவே இருக்குது இந்த சைடில்.
யார் நடராஜா?
ஹலோ ஐயா, லீவ் முடிஞ்சதுங்க. என்ன எப்போதான் போறீங்க?
3 hours later.
அந்த ரோட்ல பெரிய வண்டி நம்ம தான் முதல்ல போகிறோம். ஆ. போன டைம் அத்தனை மாற்றிருந்தாங்களா இருக்கு. போன டைம் அத்தனை மாற்றிருந்தாங்களா?
தேங்க்ஸ்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, போய்ட்டு. பக்காவான பஸ்ஸு, பக்காவான டைமிங்க. அதுவும் இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ஏர்லியாகவே வேறு வந்தாச்சு. 6:45க்குலாம் வந்தாச்சு. 7 o'clock தான் டைமிங் போட்டிருக்கு. மணி 11 hours end to end வந்து 11 ஹவர்ஸில் கவர் பண்ணுறாங்க. ஒரு சூப்பரான சர்வீஸு, செம கம்ஃபர்ட் வேறு. ஏன்னா பாரத் பென்ஸு ஒன்ஸ் அகெயின் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போனதாக ஆயிடுச்சு. அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளான ஸ்லீப்பு, சூப்பரான ஒரு ஸ்லீப்பு, கம்ஃபர்டபுளான ஒரு ரைடு, டைமிங்கான சர்வீஸாக Ken travels இன்றைக்கி coimbatore chennai சர்வீஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால், முக்கியமாக வந்து OMRல எண்ட் ஆகுது. அண்ட் அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் malumichampatti, ஈச்சனேரி அந்த பக்கம் இருந்தெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான பஸ் ரிவ்யூ நம்ம coimbatore ரூட்டில் பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அருமையான பயணத்தோட உங்களை சந்திக்கிறேன். டடா.